ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ tnpsc எக்ஸாமில் பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் தான் அதிக கேள்வி கேட்குறாங்க. ஸோ நம்ம சேனலில் பொதுத்தமிழ் பாடப்பகுதியில் வந்து அதிக டெஸ்ட் வந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இருபத்தி மூணாவது டெஸ்ட்டு. ஆல்ரெடி நம்ம சேனலில் இருபத்தி ரெண்டு டெஸ்ட் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. இந்த இருபத்தி ரெண்டு டெஸ்ட்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த சேனலோட ப்ளேலிஸ்ட்லையும் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் போய் எளிமையாக பார்த்துக்கலாம். இப்போ லாஸ்ட் வீடியோவில் இந்த கேள்விக்கான விடையை வந்து கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இந்த கேள்விக்கான விடையை பார்க்கலாம். நறுந்தொகை என்ற அறநெறி கருத்துக்களை கூறும் நூல் யாருடையது? ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். இப்போ இருபத்தி மூணாவது டெஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் கேள்வி பார்க்கலாம். வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் ராஜம் கிருஷ்ணன். இரண்டாவது கேள்வி, கடலுக்கு போன மச்சான் என்னும் நாவலை எழுதியவர் யார்? ஆன்சர் முகமது ரஃபி. மூன்றாவது கேள்வி, தென்மொழி தமிழ்ச்சிட்டு எனும் இதழ்களை நடத்தி தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? ஆன்சர் பெருஞ்சித்திரனார். நான்காவது கேள்வி, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். ஐந்தாவது கேள்வி, சந்த கவிமணி என்ற சிறப்பு பெயர் பெற்றவர்? ஆன்சர் தமிழ் அழகனார். சந்த கவிமணி என்று சிறப்பு பெயர் பெற்றவர் யார் அப்படின்னா தமிழ் அழகனார். ஆறாவது கேள்வி, மலைப்படுகடாம் என்ற நூலின் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் நன்னன். மலைப்படுகடாம் என்ற நூலின் பாட்டுடை தலைவர் யார் அப்படின்னா நன்னன். ஏழாவது கேள்வி, கோபாலபுரத்து மக்கள் என்னும் புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருதினை பெற்றவர்? ஆன்சர் கி ராஜநாராயணன். கோபாலபுரத்து மக்கள் என்னும் புதினத்திற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருதை பெற்றவர் யார் அப்படின்னா கி ராஜநாராயணன். எட்டாவது கேள்வி, ஜப்பானில் சாஃப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனின் பெயர்? Answer pepper. ஒன்பதாவது கேள்வி, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியாக உள்ள நூல்? ஆன்சர் பெருமாள் திருமொழி. இப்போ நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் ஐந்தாம் திருமொழியாக உள்ள நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாள் திருமொழி.
பத்தாவது கேள்வி, தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறீர்கள் என்ற கூற்றை கூறியவர்? Answer Stephen Hawking. பதினோராவது கேள்வி, சென்னை விக்டோரியா அரங்கத்தில் நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செய்து காட்டி சதாவதனி என்று பாராட்டை பெற்றவர் யார்? ஆன்சர் செய்குதம்பி பாவலர். பன்னிரெண்டாவது கேள்வி, நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர்? ஆன்சர் நா முத்துசாமி. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என்றவர் யார் அப்படின்னா நா முத்துசாமி. பதிமூணாவது கேள்வி, நட்சத்திரங்களின் நடுவே என்னும் கவிதை நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் உமா மகேஸ்வரி. நட்சத்திரங்களின் நடுவே என்னும் கவிதை நூலை எழுதியவர் யார் அப்படின்னா உமா மகேஸ்வரி. பதினான்காவது கேள்வி, செவ்வழிப்பண் என்பது எந்த நிலத்திற்குரிய பண்வகை? ஆன்சர் நெய்தல். செவ்வழிப்பண் என்பது நெய்தல் நிலத்திற்குரிய பண்வகை. பதினைந்தாவது கேள்வி, நடவாமை இச்சொல்லுக்குரிய தொழிற்பெயரை தேர்வு செய்க. ஆன்சர் எதிர்மறை தொழிற்பெயர். நடவாமை சொல்லிக்குரிய தொழிற்பெயர் என்ன அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர். பதினாறாவது கேள்வி, மார்கழி திங்கள் தொகைநிலை தொடரை கண்டறிக. ஆன்சர் இருபெயரொட்டு பண்பு தொகை. மார்கழி திங்கள் இதோடைய தொகைநிலை தொடர் என்ன அப்படின்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. பதினேழாவது கேள்வி, குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் இத்தொடரின் வலுவமைதியை கண்டறிக. ஆன்சர் கால வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார் இத்தொடரின் வலுவமைதி என்ன அப்படின்னா கால வலுவமைதி. பதினெட்டாவது கேள்வி, யாதுமாகி நின்றாய் என்ற நூலினை எழுதியவர் யார்? ஆன்சர் எழில் முதல்வன். யாதுமாகி நின்றாய் என்ற நூலினை எழுதியவர் யார் அப்படின்னா எழில் முதல்வன். பத்தொன்பதாவது கேள்வி, மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று டேசில் ஔவையார் பாடியுள்ளார். ஆன்சர் கொன்றைவேந்தன். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கொன்றைவேந்தனில் ஔவையார் பாடியுள்ளார். இருபதாவது கேள்வி, சீவலமாறன் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். இப்போ சீவலமாறன் என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னா அதிவீரராம பாண்டியர். இருபத்தி ஓராவது கேள்வி, ஒரு பிடி சோறு என்னும் சிறுகதை தொகுப்பு யாருடையது? ஆன்சர் ஜெயகாந்தன். ஒருபிடி சோறு என்னும் சிறுகதையை தொகுப்பு யாருடையது அப்படின்னா ஜெயகாந்தன். இருபத்தி இரண்டாவது கேள்வி, விசாரணை கமிஷன் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருதினை பெற்றவர் யார்? ஆன்சர் சா கந்தசாமி. விசாரணை கமிஷன் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருதினை பெற்றவர் யார் அப்படின்னா சா கந்தசாமி. இருபத்தி மூணாவது கேள்வி, மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என்னும் பாடல் வரிகள் இடம்பெறும் நூல்? ஆன்சர் முக்கூடற் பள்ளு. இருபத்தி நாலாவது கேள்வி, திருவிளையாடற் புராணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணத்தை யார் எழுதுனா அப்படின்னு பார்த்தோம்னா பரஞ்சோதி முனிவர். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, மேரி மெக்லியோட் பெத்யூன் என்ற கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்தவர்? ஆன்சர் கமலாலயன். மேரி மெக்லியோட் பெத்யூன் என்ற கல்வியாளரின் வாழ்க்கையை உனக்கு படிக்க தெரியாது என்ற தலைப்பில் நூலாக படைத்தவர் யார் அப்படின்னா கமலாலயன். இது உங்களுக்கான கேள்வி. சகலகலா வல்லிமாலையை என்ற நூலினை எழுதியவர் யார்? இந்த கேள்விக்கான விடையை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.